என்ன செய்தி பார்க்க போறோம், கேட்க போறோம்னா, இன்னைக்கு இளைஞர்களுக்கு அது கொஞ்சம் பிடிக்காத செய்தியும், ஆனா அதை பிடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அப்பேற்பட்ட ஒரு செய்தி தாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய மனசுல இந்த பெரியோர்கள் என்று சொன்னாலே அவர்கள் பழமைவாதிகள், அவர்களுடைய சொல்லக்கூடியது நமக்கு ஒத்து வராது, உங்க களம் வேற எங்க களம் வேறன்னு இந்த பெரியோர்களுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்களுக்கும் இந்த ஒரு கருத்து இருக்குதுங்க. பொதுவா பெரியோர்கள்னாலே நமக்கு என்ன தோணும்? அவங்க அவ்வளவுதான், நம்மளோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கணும். நிச்சயமா பெரியோர்களால் உங்கள் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதே சமயத்தில் எப்படி உங்கள் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாதோ அவர்களுடைய அனுபவத்துக்கு உங்கள் வேகம் ஈடாகாது. அவர்களுடைய அனுபவம் அப்பேற்பட்ட அனுபவங்க. ஏன்னா ஒரு சிறந்த ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு புதுசா ஒருத்தர் உள்ள வராரு, அவர் நல்ல வேகமாக செயல்படக்கூடியவர் தான். ஆனா அந்த அனுபவம் இருந்தாதான் அந்த தொழிற்சாலையில அடுத்தடுத்து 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 என்னென்ன செஞ்சு அந்த வேலையை விரைவா முடிக்க முடியும்னு தெரிஞ்சுக்க முடியும். இதுதாங்க அனுபவமும் வேகமும் இணைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அதனுடைய லெவலே வேறங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறது எப்படின்னு நம்ம இலக்கியம் சொல்லுது, அதை இன்னா நாற்பது சொல்லுகிறது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த இன்னா நாற்பது முதல் வரி வருங்க இப்படிதான் தொடங்குதுங்க. அதனுடைய முதல் வரி இந்த பெரியோர்களை பத்தி சொல்லும் பொழுது அந்த பாடல் எண் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுங்க. அது இப்படிதான் தொடங்குது. எப்படின்னா, பெரியோரோடு ஆத்த தொடர் விடுத்தல் இன்னா அப்படிங்குதுங்க. இங்க பெரியோரோட ஆத்தன்னாங்க, இந்த ஆத்தங்கிறது இணைப்புன்னு ஒரு சொல்லு போருங்க இலக்கணத்துல. எப்படின்னா இதுக்கு வந்து சரியான எடுத்துக்காட்டு யாப்பு இலக்கணம் தான். இந்த யாப்பு இலக்கணத்துல பாருங்க, முன்ன ஒரு சொல்லு இருக்கும், அதுக்கடுத்து ஒரு சொல்லு வரும், அதுக்கடுத்து ஒரு சொல்லு வரும். இந்த நடுவுல இருக்கிற சொல்ல நீங்க படிச்சு புரிஞ்சு கொண்டா மட்டும்தான் முன்னாடி இருக்கிற முதல் சொல்லுக்கும் மூன்றாம் சொல்லுக்கும் பொருள் புரியும். இதை இணைப்பும் வாங்க. அந்த அதாவது அந்த செய்யுளை சீர்தூக்கி சொல்லுவதுன்னு சொல்லுவாங்க. கட்டுதல், இப்படி எப்படி வேணாலும் பொருள் எடுக்கலாம். ஆனா யாத்தைங்கிறது ஒன்றை ஒன்று இணைக்கும் பாலம் போல் செயல்படுது. அப்பேற்பட்ட அந்த பெரியோர்களை நீங்கள் விடுத்தல் இன்னா அப்படிங்கறது அவங்களுடைய அனுபவத்தை சொல்றாங்க. அவங்களுடைய அனுபவம் என்பதை நீங்க விட்டுட்டு ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அந்த செயலை நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு வருடம் உங்களோட இலக்கு நீங்க வச்சிருக்கிறீங்க. அந்த இலக்கை நீங்க சென்று அடைவதற்கு ஒரு வருடம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இலக்குல நீங்க எப்படி நம்ம திட்டமிடுவோம்? எப்பவுமே நம்ம ஒரு இலக்கை நோக்கி திட்டமிடும் போது அதுல இருக்கக்கூடிய நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட்டப் தான் வரணும். நல்லதை மட்டும் தான் சிந்திக்கணும்னு தான் நம்ம சிந்திப்போம். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பயணத்தின் இலக்கு என்பது அங்கு வெற்றி மட்டும் இருக்காது, அங்கே நம்மையை வீழ்த்தக்கூடிய அல்லது நம்மளை பின்னுக்கு தள்ளக்கூடிய எதிர்வினை ஆக்கம் அங்கிருக்கும். இதை யார் மூலமா நீங்க வெல்றது சுலபம்? இந்த அனுபவசாலை மூலமாக வெல்வது சுலபம். நீங்க ஒரு வருடத்தில், அதாவது பனிரெண்டு திங்கள்னு சொல்லுவாங்க, இந்த தூய அழகிய தமிழ் சொல்ல, பனிரெண்டு திங்கள்ல நீங்க அடைய வேண்டிய இலக்கை ஒரு திங்களா குறைஞ்சாலும் கூட, அதாவது பதினோரு திங்கள்ல நம்ம அதை வெற்றி அடைந்தாலும் கூட, இதுதாங்க சிறப்பு, இதுதான் அனுபவம்ங்கிறது. அவங்க அப்படி சொல்றாங்க. அவங்களுடைய அந்த அனுபவத்தை நீங்கள் விட்டு தொடர்வது என்பது உங்களுக்கு துன்பத்தை அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரி பாருங்க, அரியவை செய்து மென உரைத்தல் இன்னா அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு அந்த பெரியோர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டீங்க, அது எதுவும் வேணாலும் இருக்கட்டுங்க. ஒருத்தர் வந்து ஒரு தொழில் துறையை கத்துக்கிட்டதா இருக்கலாம், அல்லது ஒரு நிறுவனத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு மாணவன் கற்றுக்கொண்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் போய் வெளியே போய் ஒரு பெரிய தொழிலதிபரோ இல்ல ஒரு சிஇஓ ஆயிட்டாரு. ஆனா இதெல்லாம் எப்படிங்க அவர் கத்துக்கிட்டது எல்லாமே என்னால், இதை நான் தான் செஞ்சேன், இதுக்கு காரணம் நான் தான், இது என்னுடைய இதுதான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் படிச்சது ஒருத்தர்கிட்ட, அவரை படிக்க வச்சது அவங்க அப்பா அம்மா, அவரு கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டது ஒரு ஆட்டோக்காரராவோ கார்காராவோ இருப்பாரு, இல்ல வேற யாராவது இருப்பாங்க. இவரா எப்படிங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாரு? அப்ப எந்த செயலை செய்ய வேண்டும் என்றாலும் யாரோ ஒருத்தருடைய துணை வேணும். அதையெல்லாம் மறந்துட்டு இவரு நான் தான் இதுக்கு காரணம்னு அந்த அப்படி வந்து முன்னுக்கு நின்னு சொல்லும் பொழுது அந்த பெரியோர் மனசுல என்ன வருங்க, ஒரு வெறுப்பு வருங்கிறார். இந்த வெறுப்பை சம்பாரிச்சிடாதீங்கிறாருங்க. அப்படி உரைக்காதீங்க, சொல்லாதீங்க, உங்களுக்கு மௌனமா இருங்க அந்த இடத்துல அப்படிங்கிறாரு. அரியவை செய்த மெனனா எனன்னு அர்த்தம். உரைத்தல் இன்னா சொல்லிராதீங்க. ஏன்னா பிறருடைய உதவி இல்லாமல் நீங்கள் எந்த செயலையும் செய்ய முடியாது. நீங்கள் குழந்தையாக இருக்கும் போது நீங்கள் அழுகு அழுதால் தாய் உங்களை இரண்டு கைகளால் எடுத்து தாய்ப்பால் ஊட்டினால் மட்டுமே உங்களுக்கு பால் கிடைக்கும். உங்களால் எப்படி ஒரு செயலை தனியாக செய்துவிட முடியும் இல்லைங்களா? அடுத்த வரி சொல்றாரு பாருங்க. இதுதான் அந்த பாடலினுடைய இன்னா நாற்பனுடைய சிறப்பே இதாங்க. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, பரியார்க்கு தாமுற்று கூற்றின்னா வின்னாங்கிறாருங்க. இப்ப இங்க பரியார்னாலே நமக்கு தெரிஞ்சு போச்சு, பரினா குதிரை. இங்க ஏன் குதிரையை உவமைப்படுத்துறாருன்னா பாருங்க, பொதுவா ஆற்றலுக்கு எதை உவமையாக சொல்லுவாங்கன்னா குதிரை தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு காரே வேகமா போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரினுடைய வேகம் எதை வைத்து கணக்கிடுவாருன்னு கேட்டீங்கன்னா குதிரையினுடைய ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க. அதை அந்த ஹார்ஸ் பவர், இது இவ்வளவு ஹார்ஸ் பவர், இது இவ்வளவு ஹார்ஸ் பவர், இது இவ்வளவு ஹார்ஸ் பவர்னு தான் சொல்லுவாங்க. அது குதிரையை குறிக்கிறது. அதாவது ஒரு குதிரையினுடைய இப்படி இப்படி பாருங்க, இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள எவ்வளவு வேகம் அது பயணிக்குதுங்கிறத வச்சுதான் கணக்கிடுங்க. அதை வச்சுதான் வண்டிக்கு இந்த சிலிண்டர் இல்லாம, சிலிண்டர்னா நாங்க அந்த தொழில்துறை சார்ந்தங்காட்டி எங்களுக்கு தெரியும், கனெக்டிங் ராடும் அதை நாங்க அதை வச்சுதான் வேகத்தை நிர்ணயிக்கிறது, ஹார்ஸ் பவர். அதுதான் இங்க சொல்றாங்க, பரியார் தாமுற்று கூற்றினா விண்ணா. நீ வேகமானவன், அதாவது பரியை போல் நீ விரைவாக செயல்படக்கூடியவன் தான். அது போல் உன் உடம்பு வந்து உயிருன்னு வச்சுக்கோ, இல்ல உன் உடம்பு உன்னோட உடம்பு வந்து வேகம்னு வச்சுக்கோ, பெரியோரின் அனுபவம் உயிருங்கிறாருங்க. நீ வேகமானவன் தான், சிறப்பானவன் தான், ஆனால் இந்த உடம்பால உயிர் இல்லாமல் இயங்க முடியுமா? உயிர்னா உயிர் போறது இல்லைங்க. ஒரு கை இல்லாமல் போனாலும் கூட ஒரு செயலை செய்ய முடியாது அல்லவா? ஒரு கால் இல்லாமல் போனாலும் ஒரு செயலை செய்ய முடியாது. ஆக இங்க என்ன சொல்றாங்க, பெரியவர்லாம் சொல்லுவாங்க, நெருப்பு சுடும், அது சுட்டா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க கூடாது. அதுதான் இது சொல்றாங்க. நீங்கள் உங்கள் உடம், நீங்கள் என்பது உங்கள் ஆற்றல் என்பது உடம்பாக இருந்தால் பெரியோரின் அனுபவம் உயிர், இது இரண்டும் சேர்ந்தால் அதனுடைய வெற்றி பன்மடங்குங்கிறாருங்க. ஒரே வரிதாங்க, எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. என்ன நாற்பது. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, பெரியோர்க்கு தீ செயல் அப்படிங்கிறாருங்க. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி நம்ம பொருள் பார்க்கலான்னாங்க, இது இந்த இடத்துல கொஞ்சம் அவர் கடுமையா தான் சொல்றாரு. இப்போ ஒரு சபையில இருக்கிறன்னு வச்சுக்கோங்க, இந்த சபை முன்னாடி போய் நீங்க பெரியோரை வந்து மனசு சங்கடுற மாதிரி ஏதாவது ஒரு சொல் சொல்லிடக்கூடாது. நீ என்னத்தை செஞ்ச, எல்லாமே நான் தான் செஞ்சேன். இப்ப இன்னைக்கு இருக்கிற சில மாணவர்களோ இல்ல சில பருவ இளைஞர்களோ சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எப்ப நீ எனக்கு சம்பாரிச்சு என்ன கொடுத்த, ஏம்மா நீ என்னம்மா எனக்காக செஞ்ச அப்படின்னு கேக்குறாங்க. நான் உங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், உங்க அப்பா என்ன செஞ்சாரு உங்க அம்மா என்ன செஞ்சாரு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நான் அது உங்க அம்மா அப்பாவும் ஒரு உவமையா தான் சொல்றேன். உங்க அம்மாவோட ரெண்டு கைகளையும் வாங்கி அந்த உள்ளங்கைய உங்க கன்னத்துல வச்சு பாருங்க. உங்க கண்ணை சொர சொரன்னு இருக்குதுன்னா அதுதான் உங்க அம்மா உங்களுக்காக பாடுபட்டு காப்பா காய்ச்சி கிடக்கிற கையின்னு அர்த்தம். நீங்க செருப்பு கழட்டி விடும் போது உங்க அப்பாவோட செருப்பு அந்த இடத்துல பாருங்க, கொஞ்சம் திருப்பி பாருங்க, அந்த செருப்பு எவ்வளவு தேஞ்சிருக்குதுன்னா அது உங்களுக்காக தான்.
இதுதான். இது போல அந்த பெரியோர்னா அப்பாதான் இருக்கும்ல, இது மாதிரி வேற எந்த பெரியார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் சின்ன செயலா கூட இருக்கலாம். அவரை சபையில் நீங்கள் ஏதேனும் சொல்லை சொல்லி விடாதீர்கள், தீச்சொல் சொல்லி விடாதீர்கள்ங்கிறாருங்க. சரி, நான் ஒருவேளை சொல்லிட்டா என்ன நடக்கும்? சொல்லிட்டீங்க, என்ன நடக்கும்? அதன் வரும் விளைவுகளை உங்களால் தடுக்க முடியாதுங்கிறார். சொல்லிட்டீங்க, நிச்சயம் அது நடந்தே தீருங்கிறாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பெருமை உடையார் பீடு அழித்தல் இன்னாங்கிறாரு. சொல்லிட்ட என்னுடைய விளைவு எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சவங்க தான் உட்காந்துருப்பாங்க. நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப. இந்த ஒரு அடி எடுத்து வச்சா உன் வாழ்க்கையில நீ எங்கேயோ போயிருவ. ஆனா அந்த அடி உன்னால எடுத்து வைக்கிறதுக்கு வழி தெரியாது, மூளை வேலை செய்யாது, உன்னால இயக்கம் இருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க? மௌனமாக அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, உன்னால என்ன என்ன கலன்னு, இந்த ஒத்த விரல் இருக்கு இல்லைங்க, அதை எடுத்து இப்படி கையை கட்டி இப்படி நின்னுக்குவாங்க. எதுவும் பேச மாட்டாங்க. நீங்கள் இழப்பது ஒரு இந்த நம்மெல்லாம் சின்ன வயசுல பரமபதம் விளையாடி பார்த்திருக்கீங்களா? ஒரே ஒரு பாம்பு மட்டும் கடி வாங்கினோம்னா கீழே எங்கிருந்து புறப்பட்டோமோ அங்கேயே வந்துருவோம். அதுதான் நடக்கும். அதான் சொல்றேன், எவ்வளவு அழகா சொல்ற அவருக்கு உபமைப்படுத்தி. பெருமை உடையாரை பீடு அழித்தல் இன்னா கிழமை உடையாருங்கிறாருங்க. அடுத்து கிழமை உடையார் கலை திடுதல் இன்னா அப்படிங்கிறாரு. இங்க கிழமைங்கிறது உரிமையை சொல்லுங்க. அதாவது நீங்க என்ன பண்ணிட்டீங்களா, அந்த பெரியோர்கிட்ட இருந்து உங்களுடைய எனக்கு என் உரிமை இது, இது எனக்கானது அப்படின்னு உரிமையை நிலநாட்டுற நிலநாட்டுன்னு உரிமைனாலே என்னன்னு தெரியாம என் உரிமை என் உரிமைன்னு பேசி பேசி அவர்கிட்ட இருந்து நீங்க களை எடுத்துடுறீங்களாம். இந்த கலைன்னா என்ன தெரியுங்களா? ஒரு விவசாயி வயக்காட்டுக்குள்ள போய் அந்த நெற்பயிருக்கு நடுவுல களை ஒளிந்து இருக்குமா, நெற்பயிருக்குள்ள. அந்த களையை புடுங்கி போட்டாதான் நெற்பயிர் வளரும். அது வயலுக்கு நல்லது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நல்ல பெரியோர்களிடம் இருக்கும் உங்களை அந்த களை புடுங்குவது போல் உங்களை அங்கிருந்து பிடுங்கி விடுகிறீர்கள். உங்களை நீங்களே, யாரும் உங்களை பிடுங்கலையா, உங்களை நீங்களே பிடுங்கி வெளியே வீசிடுறீங்க அப்படிங்கிறாருங்க. அதான் கிழமை உடையார் கலைந்திடுத்தல் இன்னா, கலை கலை இடுத்தல் இன்னாங்கிறாருங்க. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, வளமை இலா வனப்பின்னா வின்னாங்கிறாருங்க. இங்க வளமைங்கிறது செல்வத்தையும் குறிக்கும், ஒருவருடைய இளமையும் குறிக்கும். இதுக்கு நான் விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கீழே இன்னொரு வரி இருக்கு, அதையும் ரெண்டு பாடலுக்கும் சேர்த்தாப்புல இது விளக்கம் சொல்றேன்.
இந்த வளமையும் இளமையும் உன்னை விட்டு போயிருங்களாமா. போயிருச்சுன்னா நீ என்ன ஆயிருவ? இருபது வயசு பையன்தான், ஆனா அறுபது வயசு கிழவனுக்கு உண்டான அந்த இழப்பீடு உனக்குங்கிறாரு. நீ இளமையிலே மூப்பு பெற்றதுக்கு சமம். பெரியோரை, அனுபவம் வாய்ந்த ஒரு பெரியோரை, உன் வாழ்க்கைக்கு உயிராக இருக்கக்கூடிய பெரியோரை நீ இழந்து விட்டால் அல்லது நீ உதறி விட்டால் உன் வாழ்வு எப்படி சிக்கி கொள்ளுமா? இப்படி சிக்கிக்குமா? ஏன் இதை நான் சொல்றேன்னா, இதற்கு முன்னாடி சென்ற பதிவுல சூதை பத்தி சொல்லியிருந்தோம். ஒரு சூது என்பது பெரியோரை இழந்து விட்டால் நம்மளை சுலபமாக சூது கவிவிடும். ஏன்னா இன்னைக்கு பெரிய இழப்பீடே அதுதாங்க. பெற்ற குழந்தையை பார்ப்பதற்கு பாட்டி இல்லை. அந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்குங்க அந்த மார்புல வந்து கட்டி மாதிரி சேர்ந்துருங்க. அதை பிதுக்கி எடுக்கிறது எப்படின்னு தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு தெரியாதுங்க. நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க, அது தெரியாது. அது தெரியலன்னு என்ன தெரியுமா? குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். எதனால அழுகுதுன்னு பெத்தவங்களுக்கும் தெரியாது. அது பாட்டிமார்களுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லது பக்கத்துல இருக்கிறவங்க பெரியோருக்கு தான் தெரியும். இதை நீங்க மருத்துவமனை கொண்டு போனீங்கன்னா எவ்வளவு செலவாகும் தெரியுமா? இதெல்லாம் தாங்க சொல்றாங்க. இலக்கியம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழ்வையை செம்மையாக்குவதுதான். அதுதான் சொல்றாங்க. பெரியோர் என்பது உயிரானால் இளைஞர்கள் நாம் உடம்பு. உயிரும் உடம்பும் ஒன்றானால் தான் புதிய ஆற்றல்கள் உருவாகும், புதிய இலக்குகளை அடைய முடியும். இது போன்ற செய்திகளை கேட்பதற்கு நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.